மதுரை சொக்கலிங்கமூர்த்தி பெட்டகக் கோயிலோடு குருஞான சம்பந்தருக்கு கொடுத்தருளிய சிவலிங்கமூர்த்தியை கமலை ஞானப்பிரகாச தேசிகர் எழுந்தருளப் பண்ணிக் கொடுத்தார். அப்பெருமான் செந்தமிழ்ச் சொக்கநாதர் என்ற திருப்பெயரால் அழைக்கப் பெறுகிறார். குருஞான சம்பந்தர் கண்ணுக்கினிய பொருளாகி சொக்கர் கைவரப் பெற்றவுடன் மாறாமல் இந்த மகாலிங்கம் தன்னில் மகிழ்ந்திருந்து ஆறாப்பவத்துயர் ஆற்றிச் சிவானந்தம் அன்பர்க்கு என்றும் பேராக நல்குதி மாமதுராபுரி பிஞ்ஞகனே என்று விண்ணப்பித்துப் பாடுகிறார். சோமசுந்தரப் பெருமான் மகாமூர்த்தமாகிய தருமை சொக்கலிங்கத்தில் நிலை பெற்றிருந்து கடைசி உயிருக்கு முத்திப்பேற்றை அளிக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். தமது பூசைக்காக இறைவன் கொடுத்தருளிய சிவலிங்கத்தை வழிபட்டு தாம் முத்தியடைய மட்டும் நினையாது சிவலிங்கம் கிடைக்கப் பெற்ற முதல் நாளிலேயே அனைத்து உயிர்களுக்கும் சிவானந்தம் கொடுக்க இம்மூர்த்தம் நிலை பெற்றிருக்க வேண்டும் என்று குருமுதல்வர் வேண்டுவது அவரது கருணையையும் அவர் மெய்யான ஜகத்குருவாக விளங்கும் தன்மையையும் காட்டுகிறது. இறைவன் தருமை சொக்கலிங்க மூர்த்தியில் விளங்கித் தோன்றி வழிபடும் அடியவர்கள் அனைவருக்கும் இம்மை மறுமை பேறுகளைக் கொடுத்தருள்கிறார். அப்பெருமானை குருஞான சம்பந்தருக்கு பிறகு அவரது அருள் மரபில் தொடர்ந்து வரும் குருமணிகள் யாவரும் நித்தியமும் சிறப்பாக வழிபாடாற்றி வருகின்றனர். இன்றளவும் சொக்கநாதர் பூசை உலகில் நடக்கும் அனைத்து ஆன்மார்த்த பூசைகளை விடவும் மிகவும் சிறப்பாக நடைபெறுகின்றது. நாளும் மாப்பொடி, அரைத்த மஞ்சட்கலவை, நெல்லிமுள்ளிப்பொடி, இருவகை பஞ்சாமிர்தங்கள், வில்வக் குழம்பு, பால், தயிர், தேன், கருப்பஞ்சர்க்கரை கலந்த நன்னீர், பழச்சாறு, இளநீர் முதலியவை குருமணிகள் திருக்கரங்களால் அபிஷேகம் செய்யப்பெற்று குச்சுப்புல் சாற்றப்பெற்று மீண்டும் சகசிரதாரை, ரத்னோதகம், சொர்ணோதகம், பன்னீர், கங்காஜலம், யானை தந்தம், கவயசிருங்கம் முதலிய கொம்புகளின் தீர்த்தங்கள், பொற்பூனிட்ட வலம்புரி இடம்புரி சங்குகளின் தீர்த்தங்கள் ஆகியன அபிஷேகம் செய்யப்படுகின்றன. குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் முதலிய வாசனைப் பொருட்கள் சேர்த்து அன்றரைத்த சந்தனச்சாந்து அபிஷேகம் செய்யப்பெற்று மலர்கள் சாற்றப்பெற்று அபிஷேக வேதிகையிலேயே சொக்கலிங்கமூர்த்திக்கு சம்பாசாதம் நைவேத்தியம் செய்யப்பெற்று பானீயம் கொடுக்கப்படுகிறது. அதன் பின் கற்பூர ஆரத்தி நடைபெறுகின்றது. பின்னர் சொக்கலிங்க மூர்த்திக்கு விசேஷ அர்க்கிய நீரால் அபிஷேகம் செய்யப்பெற்று திருவொற்றாடை சாற்றப்பெற்று குருமணிகள் அவர்கள் முன்பே பூசை தேரில் பொன்னாலான தட்டில் பெரிய சந்தன உருண்டை வைத்து மந்திரபூர்வமாக ஆசனம் கற்பித்த இடத்தில் சொக்கரை எழுந்தருளச் செய்கின்றார்கள். பின்பு விபூதி சாற்றி புனுகு திலகமிட்டு சந்தனத்தால் திருமேனிக்கு காப்பிட்டு அருகம்புல்லும் வில்வமும் தும்பை மலரும் சாற்றி ரத்தினங்கள் இழைத்த பொற்கவசம், நவரத்தினம், வைரம் முதலிய மணிகள் இழைத்த மோதிரங்கள் முதலிய ஆபரணங்கள், சொர்ண புஷ்பங்கள், தங்கச் சரங்கள், கிண்டி மாலைகள், இண்டைகள் 3, மலர் மாலைகள், சாதரா முதலியன சாத்தப்பெற்று தூபதீபம் காட்டி தாம்பூலம் நைவேத்தியம் செய்கின்றார்கள். பின்பு மீண்டும் தூபதீபம் காட்டி அலங்கார தீபங்கள், புருடாமிருக தீபம், அன்னதீபம் முதலிய தீபங்கள் 9, 7, 5, 3, 1 ஆகிய எண்ணிக்கையில் விளக்குகளின் முகங்கள் அமைந்த தீபங்கள், மேரு தீபம் முதலியவை காட்டப்பெற்று கண்ணாடி, குடை, சாமரை, சின்னம் முதலிய உபசாரங்கள் செய்து குருமணிகள் சொர்ண புஷ்பம் சாற்றி பஞ்சாரத்தி செய்து ஜபம் செய்கின்றார்கள். பின்னர் முன்பே குருமணிகளால் பூசிக்கப்பெற்ற விநாயகர், சுப்பிரமணியர் மூர்த்தங்களுக்கும் குருமணிகளது உடையவருக்கும் பஞ்சாரத்தி காட்டி பூசிக்கின்றார்கள். செபம் செய்து அதனை அர்ப்பணித்து வணங்கி பூசை மடத்தின் அர்த்த மண்டபத்தில் விளங்கும் நமஸ்கார பீடத்தில் குருமணிகள் மலர்களை சொரிந்து நமஸ்காரம் செய்து விபூதி தரித்து கொண்டு தம்பிரான் சுவாமிகள், ஞான தீட்சா சாதகர்கள், ஓதுவாமூர்த்திகள், அன்பர்கள், பணிவிடைகள் என அனைவருக்கும் திருநீற்றுச் செல்வத்தை அளித்தருள்கின்றார்கள். பின்னர் உள்ளே சென்று தமது உடையவரை முறைப்படி ஒடுக்கி பெட்டகக் கோயிலில் எழுந்தருளச் செய்து வணங்கி பின் சொக்கநாதருக்கு சாற்றப்பட்டுள்ள 3 இண்டைகளில் 2ஐ களைந்து அருக்கியம் கொடுத்து ஒடுக்கி தங்கப் பெட்டகக் கோயிலில் எழுந்தருளச் செய்து அதனை பெரிய வெள்ளிப் பெட்டகத்தில் வைத்து பீமருத்திரர்களை பூசித்து வணங்குகின்றார்கள். பின்னர் பூசை தேரில் சண்டேசரை சனிகத்தில் எழுந்தருளப் பண்ணி களைந்த இண்டைகளில் ஒன்றைச் சாற்றி அருச்சனை செய்து தூபதீபம் காட்டி சம்பாசாதம் நைவேத்தியம் செய்து வணங்குகின்றார்கள். பின்னர் சண்டேசரை குருமணிகள் ஒடுக்கி வணங்கும் காலத்தில் ஓதுவாமூர்த்திகள் குருதோத்திர பாடல்கள், சோபனம், மங்களம் முதலியவற்றை பாடுகின்றார்கள். பிறகு மகா சந்நிதானம் பூசை தேரில் ஆதீன அதிகாரமூர்த்தியாகிய சுப்பிரமணிய கடவுளை சொக்கலிங்கர் பூஜாஸ்தானத்தில் எழுந்தருளச் செய்து கசிந்துருகி வணங்குகின்றார்கள்.